சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நடராஜன் சார் ரொம்ப பிடிக்கும். என் மேலே ரொம்ப பாசமாக இருந்தார். ஆனால் அவர் பேசின தொகை 2 கோடி 25 லட்சம்.
அதெல்லாம் விடுங்க பாஸ்.
நான் முடிச்சிடுறேன், தயவுசெய்து முடிச்சிடுறேன்.
ஆ சரி, ஓகே ஓகே ஃபைன்.
நான் உங்களுக்கு சொல்லணுங்கிற கடைசி நேரத்தில் நாளைக்கு வரைக்கும் தான் இருப்பேன்.
ம்
நான் நாளைக்கு என்ன ஆச்சுன்னா, நான் சிலை செய்ய ஆரம்பித்தேன். அவர் 75 லட்சம் தான் பார்த்தாரு.
ம்
அவர் பிரதர் வந்து நிறைய தடவை பார்த்தாங்க. மாற்றி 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 அதை உடச்சி மாற்றி உடச்சி மாற்றி எல்லா பணத்தையும் இதிலே செலவு பண்ணிட்டேன். ஏதாவது நான் ஏறதால 3-4 மாதம் செலவு பண்ணுவோம். திருப்பி வர சொல்லுவாங்க, இதை உடைங்க, அது வேணாம், இது வேணாம், அது வேணாம். அதுக்கு திடீர்னு ஒரு நாள் வந்து சொன்னாங்க, எல்லா பணத்தையும் திருப்பி கொடுக்கணும். நீங்கள் தான் வந்திருந்தீங்க.
ம்
நான் எவ்வளோ சொல்லி பார்த்தேன். அதுக்கப்புறம் அன்றைக்கி நடந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியும்.
ஆமாம். ம்
எனக்கு நீங்கள் ஒரு உதவி செய்கிறதா இருந்தால் அந்த சிலை பெரிய பெரிய கை இருக்குது, அந்த சம்மந்தப்பட்ட சிலைகளை நல்லா பாதுகாத்து அதை ஒரு நல்ல இடத்துல வச்சு நான் அந்த கம்ப்ளீட் சிலையை உங்கள் கையில் கொடுத்துட சொல்கிறேன்.
ம் ஆமாம். ம் ம்
நம்ம என்ன நம்ம இருக்குங்கிறது, அதாவது எம்ஜிஆர் ஜானகி காலேஜில் இருக்குது, எம்ஜிஆர் ஜானகி காலேஜ் இருக்குது, அதை தயவு செஞ்சு எடுத்துருங்க. நிறைய பாடி கிடக்கும்.
ம்
அதை துப்பாக்கி வச்சு சுட்ட ஒருத்தர் சுடுவான், பாடியாக கிடக்கும். அதுலேருந்து ரத்தம் வெளியே போய் சின்ன சின்ன கையாக பெரிய பெரிய கையாக வரும். அந்த கைகள் வந்து அந்த கவிஞர் விழ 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 எழுவேன், ஒன்று விழ ஒன்று விழ ஒன்பதாய் எழுவோம் என்ன அந்த கூக்குரல்.
ம் ம் பஸ். ம்.
அந்த சிலை வந்து இந்த தமிழர்களுக்கும் பிரபாகரருக்கும் ஒரு மிகப்பெரிய உந்துதலாக இருக்கணும்னு நான் நினச்சேன். முடியாமல் போச்சு. சில தவறான கருத்துக்கள் இங்கே இங்கே வந்துச்சு. நடராஜன் சார் வந்து என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு. அவர் மாதிரி ஒரு தங்கமான ஆள் கிடையாது. இது ரெண்டாவது, இந்த சிலைகள் எல்லாத்தையும் நான் மூர்த்தி சாரை வந்து சில பேச்சுகள்லாம் பார்க்குறேன். நான் உண்மையிலே வந்து பிரபாகரன் மேலே எனக்கு ரொம்ப பாசம் நினச்சி தான் இதெல்லாம் பண்ணேன். இந்த சிலையை எடுத்து வச்சு அதை அழகாக வந்து அதை கொண்டு வந்து தமிழர்களுடைய போராட்டத்தை நீங்கள் மேலே கொண்டு வரணும் என்னோட நீண்ட ஆசை. இந்த சிலை வந்து உங்கள் கையில் ஒப்படைக்கிறேன். இந்த சிலையை வந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு பெரிய எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி நடத்தி இப்போ ரொம்ப பிரமாண்டமாக இருக்கும். துப்பாக்கி ஏந்திய வீரர்கள், கீழே உடம்பு விழுந்து கிடக்கு, ரத்தம் மாதிரி கீழே இருக்கும். சின்ன சின்ன கையிலேருந்து பெரிய பெரிய கையை வரும். இந்த சிலையை வந்து உங்ககிட்ட ஒப்படைச்சிடுறேன். நதீம் மஹிமா, இந்த சிலை எல்லாத்தையும் அவர் கையில் ஒப்படைக்கிற உங்கள் பொறுப்பு அது. அதனால் பிரபாகரனுடைய உண்மையான சீடனாக இருந்து இந்த இதில் எல்லாம் இல்லாமல் இந்த சிலையை நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல நிறுவி அதை வந்து பிரமாணப்படுத்த வேண்டியது என்னோட பொறுப்பு.